எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தராகிய தேவன் நித்தமும் தமது ஜனங்களை நடத்துகிறவராயிருக்கிறார். ஆனாலும் பாருங்கள், தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில எத்தனையோ பயங்கள் காணப்படுகிறது. காரணமில்லாத பயங்கள், காரணத்தோடு வருகிற பயங்கள், மனுஷனுடைய எதிர்ப்பு நிமித்தமாய் வருகிற பயங்கள், பிசாசின் போராட்டத்தின் நிமித்தமாக வருகிற பயங்கள், இப்படி பல விதங்களிலே பல காரியங்களை குறித்து மனிதர்கள் கவலைப்படுகிறதை, கலங்குகிறதை, பயப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்மை அழைத்தவராகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கற்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் குறித்து எவ்வளவு அக்கறையா இருக்கிறார் என்பதை பாருங்கள். நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே என்று சொல்லுகிறார். உன்னை உண்டாக்கினவராகிய நான், உன்னை உருவாக்கினவராகிய நான், ஒருவேளை தாயின் கற்பத்திலே உன்னை தெரிந்து கொண்டவராகிய நான் சொல்லுகிறேன், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பயம் என்பது எந்த மனிதனுக்கு எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. ஒரு விசை பிரபலமான தேவ மனிதன் ஒருவர் சிங்கப்பூர் தேசத்துக்கு ஊழியத்துக்கு சென்று விட்டு சென்னை ஏர்போர்ட்ல வந்து இறங்கியிருக்கிறார். பாருங்கள், சென்னை ஏர்போர்ட்ல இறங்கி வெளியே செக்கிங் வரும்போது அவருடைய மூட்டு தசை பகுதியில சொல்ல முடியாத ஒரு வேதனை, அதனால் நடக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு கிட்டத்தட்ட பல சிரமங்களுக்கு மத்தியிலே செக்கின் முடித்து வெளியே வந்தவர் அங்கிருந்து ஊரு பிடிச்சி திருநெல்வேலி வரணும். ஆனால் அவரால் நடக்க முடியாததுனால அங்கேயே ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு படுத்துட்டாராம். அவரோடு கூட சென்ற உடன் ஊழியர்கள் நான்கு ஐந்து பேர் அண்ணனோடு கூட இருக்கிறார்கள். பாருங்க, சிறு பிள்ளையை போல அழுதார் என்று சொல்லி அவரோடு கூட இருந்த என்னுடைய நண்பன் என்னிடத்துல பகிர்ந்து கொண்டான். அண்ணன் இப்படி சிறு பிள்ளையை போல வேதனைப்பட்டு அழுவார் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனம் அந்த மனிதனை அவ்வளவு வேதனைப்படுத்தினது என்று சொன்னார்.
யோசித்து பாருங்க. ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வருமா, அவங்களுக்கெல்லாம் பலவீனம் வருமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லா மனிதர்களுக்கும் கஷ்டங்கள் பலவீனங்கள் வரத்தான் செய்யும். ஏனென்று சொன்னால் நாம் எல்லோரும் மாம்சத்தில் இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, அவங்களுக்கெல்லாம் ஒரு துக்கமும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நாம் தவறாக நினைக்கக்கூடாது. பாருங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் வருகிற அந்த போராட்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களை கலங்க பண்ணுகிறது, பயப்படுத்துகிறது. ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை நேசிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே. கவனித்து பாருங்கள், ஒவ்வொரு தகப்பனும் தன் பிள்ளைகள் வளரும் பொழுது பயப்படாதபடிக்கு தைரியம் உள்ளவர்களாய் வளர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவார்கள். என் நண்பன் ஒருவன் தூத்துக்குடியில உண்டு. ஒரு விசை கல்லூரிக்கு சென்ற இடத்துல அவனோடு படிக்கிற சில மாணவர்கள் அவனை அடித்து விட்டார்கள். அவன் அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது அவனுடைய தாயார் அவனை பார்த்து சொன்னார்கள், இங்க பாரு, நீ அடி வாங்கிட்டு வந்தா என் பிள்ளை கிடையாது. இப்படி அடி வாங்கிட்டு அழுதுட்டு வருகிறதுக்கா நான் உன்னை பெத்தேன்? ஒரு கோழையை நான் பெற்கவில்லை. ஒருவேளை உன்னால் அவங்கள அடிக்க முடியலனாலும் நீ அழுது கொண்டு வரக்கூடாது. நீ தைரியமா இருக்கணும், எதிர்த்து போராடி இருக்கணும், இல்லைன்னா எதிர்த்து ரெண்டு செவுட்டுல வச்சிருக்கணும்னு சொல்லி என் நண்பனின் தாயார் அவனுக்கு தைரியம் ஊட்டினார்கள். பாருங்க, மறுநாள் அங்க போய் அவனை அடித்த ரெண்டு பேரையும் பிடிச்சு அடிச்சுட்டான். அந்த தாயின் வார்த்தை இவனை தைரியப்படுத்தி, அடி வாங்கினாலும் பரவாயில்ல, திருப்பி அடிச்சாலும் பரவாயில்ல, அடிச்சவனை அடிக்கணும்னு சொல்லி அடிச்சுட்டான். அப்பந்தான் அன்றைக்கு மாலையை கேட்டேன், உனக்கு எங்கிருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு கேட்டேன். அவன் சொன்னான், முதலாவது என்னை அடிக்க வர்றது ரெண்டு பேர், நான் ஒருத்தனால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி பயந்தேன், அடி வாங்கிட்டு போயிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா பேசின வார்த்தை, அடி வாங்கினாலும் பயப்படக்கூடாது, அடி வாங்கினாலும் அழுதுட்டு வரக்கூடாது, உன்னால் அவர்களை அடிக்க முடியலனாலும் நீ தைரியமா எதிர்த்து போராடிட்டுலாம் வந்திருக்கணும்னு சொன்னாங்க. அப்பந்தான் யோசித்தேன், சரி என்னதான் நடந்துருன்னு பார்ப்போம்னு சொல்லி அவர்களை அடித்து விட்டேன் என்று சொன்னான். பிரியமானவர்களே, நான் உங்களை அடிக்க சொல்லலை. எதற்காக சொல்லுகிறேன், அந்த கான்செப்ட் பாருங்க, பயப்படாத இருதயம், தைரியமுள்ள இருதயம், சூழ்நிலைகளை கண்டு கலங்காத இருதயம். தேவன் தேவ பிள்ளைகளுக்குள்ள அப்படி ஒரு தேவ தைரியத்தை வைத்திருக்கிறார். அதை குறித்து வேதம் மிக திட்டமாய் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தந்திருக்கிறார். அப்ப கவனிங்க, ஒருவேளை தேவ பிள்ளைகளாகிய நம்ம வாழ்க்கையில சில தோல்விகள் வரலாம். உங்களுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற என் வாழ்க்கையில நான் ஏழாம் வகுப்பு தோல்வி அடைந்தேன், ஒன்பதாம் வகுப்பு தோல்வி அடைந்தேன். ஒருவேளை பிஎஸ்சி மூன்று வருடம் படிக்கிறத நான்கு வருடம் படித்தேன். பிஎஸ்சியும் தோல்வி அடைந்துதான் படித்தேன். ஆனால் ஒரு தைரியம், எத்தனை திருப்பு விழுந்தாலும் எழும்பணும். தேவ சமூகத்துல ஜெபித்து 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 கர்த்தருடைய கிருபையில பிஎஸ்சி முடிச்சு, எம்ஏ தமிழ் முடிச்சு, டிப்ளமோ அக்ரி முடிச்சு, ஹோமியோபதி டாக்டர் படிக்க கர்த்தர் கிருபை தந்தார். எதற்குன்னா பரிசுத்த பவுல் சொல்றார் பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப தேவ பிள்ளைகளே, தோல்வியினால் துவண்டு விடுகிறது தேவ பிள்ளையின் அடையாளம் அல்ல. சூழ்நிலைகள் எதிராகத்தான் இருக்கும். சூழ்நிலைகள் உங்களை பயப்படுத்தலாம். ஆனா சூழ்நிலைகளை கண்டு கலங்காம கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி கொண்டு நம்ம எதிர்த்து வருகிற காரியத்தை நாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய தேவ தைரியம், கிருபை நமக்குள்ள இருக்க வேண்டும். அதனால நமக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுப்போம். பயப்படாதபடிக்கு கிருபை தருவார். தோல்விகளை ஜெயமாக்கி நடக்க பண்ணுவார். உங்களை கரம் பிடித்து உங்களுக்கு ஆலோசனை தந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்குள்ள எந்த காரியத்தை குறித்த பயம் இருக்கிறது, எப்படிப்பட்ட பயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை தன் பிள்ளையின் திருமணத்தை எப்படி நடத்த என்னிடத்தில் பணம் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். அல்லது படிக்க ஆசைப்படுகிற என் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு வசதி இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கலாம். அல்லது பலவீனத்தோடு இருக்கிற என் மனைவியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவோ, அல்லது மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தும் அவள் சுகமடையாமல் இருக்கிறாள் என்று சொல்லியோ, ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமாக கலங்கி தவித்து பயந்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உமது கிருபையுள்ள கரம் அவர்களை தாங்கட்டும். கர்த்தர் அவர்களை தொடுவீராக. கர்த்தர் அவர்களை தைரியப்படுத்துவீராக. கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி அவர்களுக்கு சகாயம் பண்ணுவீராக. உம்முடைய பரிசுத்த கரத்துல தருகிறேன். உம்முடைய சமூகத்துக்கு வருகிற ஒருவரும் அழுகையோடு திரும்பி செல்லக்கூடாது. பயந்து போனவர்களாக உம்மை விட்டு செல்லக்கூடாது. நீர் அவர்களை தைரியப்படுத்தி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி நன்மை செய்து அனுப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.